வணக்க மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் கொத்தவரங்காயை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது என்னென்ன மருத்துவ நன்மைகள் கிடைக்குது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். நாம் சாப்பிடக்கூடிய உணவுகளில் நார்சத்து இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அப்படி நார்சத்து இருந்துச்சுன்னா அது நம்மளுடைய உடலில் கொலஸ்ட்ராலுடைய அளவை வந்து குறைக்கும், செரிமானத்தெல்லாம் ஆரோக்கியமாக பாதுகாத்துக்கும். ஸோ இப்படிப்பட்ட நார்சத்து கொத்தவரங்காயில் நமக்கு இருக்கிறதுல நலமோடு நம்ம இருக்கலாம். கொத்தவரங்காயில் அதிகளவு புரோட்டீன் என்று சொல்லக்கூடிய புரத சத்துக்கள், கார்போஹைட்ரேட்டுகள், அளவான ஆரோக்கியம் தரக்கூடிய கார்போஹைட்ரேட்டுகள், தாதுக்கள், கரையக்கூடிய நார் சத்துக்கள்லாம் இருக்கிறதால இது நம்மளுடைய உடலை எந்த அளவுக்கு ஆரோக்கியமாக வைத்து என்னென்ன ஊட்டச்சத்துக்களை கொடுத்து என்னென்ன நோய்களை குணப்படுத்தி மீண்டும் வராமல் தடுக்குது அப்படின்றத பற்றி ஒவ்வொன்றா தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கு கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். உடல் எடையை ஆரோக்கியமான முறையில் வந்து நம்ம குறைத்துக் கொள்வதற்கு கொத்தவரங்காய் எடுத்துக்கொள்ளலாம். கொத்தவரங்காய் உணவினுடைய அளவை குறிப்பிடும்போது கலோரியினுடைய அளவு அதில் குறைவாக இருக்குது. ஆனால் உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் இருக்கக்கூடிய உணவாக இருக்குது. ஏன்னா உடல் எடையை குறைக்க வேண்டும் என்று நினைக்கிறவங்களாம் இந்த மாதிரி ஒரு உணவை தான் சாப்பிடணும். உடல் எடை வந்து குறைக்கணும் அப்படின்னா கலோரிகள் குறைவாக இருக்கக்கூடிய, அதே சமயம் ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கணும். அப்போ தான் அந்த உணவு நமக்கு பசியை கண்ட்ரோல் பண்ணும். ஸோ அதுக்காக நம்ம கொத்தவரங்காய் எடுத்துக்கிட்டோம்னா நம்ம பசி கண்ட்ரோலாக இருக்கும். அதிகமாக கலோரிக்கு இருந்திருக்கக்கூடிய நொறுக்கு தீனிகளை சாப்பிட்டு சாப்பிட்டு நம்மளுடைய உடல் எடை வெயிட் ஆகிறத நம்ம முதல்ல ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஏற்கனவே நம்மளுடைய உடலில் தேங்கி இருக்கக்கூடிய கொழுப்பு சத்துக்கள் நாம் சாப்பிடக்கூடிய கொத்தவரங்காயில் இருக்கக்கூடிய நார் சத்துக்கள் மூலமாக கரைத்து நமக்கு ஆற்றலாக மாற்றப்பட்டு விரைவில் நம்மளுடைய உடல் எடை வந்து குறையப்படும். அப்போது எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் நமக்கு வேண்டிய அளவுக்கு நம்மளுடைய உடல் எடையை வந்து ஆரோக்கியமான முறையில் குறைக்கிறதுக்கு கொத்தவரங்காய் ஹெல்ப் பண்ணும். ரத்த சோகை குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கு கொத்தவரங்காய் எடுத்துக்கொள்ளலாம். உடலினுடைய அனைத்து உறுப்புகளினுடைய சீரான செயல்பாடுகளுக்கும் உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கிறதுக்கும் உடலில் ரத்த ஓட்டம் சரியான அளவில் இருக்க வேண்டியது அவசியம். ரத்தத்தில் ரத்த வெள்ளையணுக்கள், குறிப்பாக ரத்த சிகப்பணுக்கள். ஸோ இந்த ரத்த சிகப்பணுக்கள் வந்து குறைபாடு ஏற்பட்டுச்சு அப்படின்னா நமக்கு அனீமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய் ஏற்படும். இதன் மூலமாக தலைவலி, தலை சுற்றல், குறிப்பாக வந்து மயக்கம் இருக்கும், உடல் சோர்வு இருக்கும். இந்த மாதிரி அறிகுறிகளை நீக்கணும் அப்படின்னா இரும்பு சத்து நமக்கு வேணும். கொத்தவரங்காய் சாப்பிட்டீங்கன்னா இரும்பு சத்து கிடைக்கும். அப்புறம் ரத்த சிகப்பணுக்கள் முறையான அளவில் உங்களுக்கு இருக்கும். ரத்த சிகப்பணுக்களினுடைய லெவல் கரெக்டாக இருக்கும்போது ரத்த புரதமான ஹீமோகுளோபினுடைய லெவலும் கரெக்டாக இருக்கும். இதன் மூலமாக உங்களுக்கு உடல் உறுப்புகள் அனைத்து பாங்களுக்கும் ஆக்சிஜன் வந்து கடத்தி செல்லப்படுவதால் நீங்கள் எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ரத்த சோகைக்கான அறிகுறிகள் நீங்கி நலமோடு இருக்கலாம். ரத்த சோகை குணப்படுத்தவும் படும், மீண்டும் வராமலும் தடுத்துக் கொள்ளலாம். நோய் எதிர்ப்பு திறன் அதிகப்படிக்க அதிகப்படுத்தப்படுவதற்கு கொத்தவரங்காய் எடுத்துக்கொள்ளலாம். அன்றாடம் நாம் வெளியில் செல்லும்போது பல வகையான நோய் கிருமிகளினுடைய தாக்குதல்களை எதிர்கொண்டுட்டு தான் இருக்கும். ஸோ இப்படிப்பட்ட கிருமிகளால் நமக்கு நோய்கள் ஏற்படாமல் பாதுகாக்கிறது நமது உடலில் நோய் எதிர்ப்பு திறன் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த இம்யூன் பவர், அதுதான் அந்த இம்யூன் பவரை இன்க்ரீஸ் பண்ணி இம்யூன் சிஸ்டத்தை ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வைத்துக் கொள்வதற்கு கொத்தவரங்காய் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ விட்டமின் சின்னு சொல்லக்கூடிய உயிர் சத்து நமக்கு கிடைக்கும். இது நம்மளுடைய இம்யூன் பவரை இன்க்ரீஸ் பண்ணி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துறதால நமக்கு இருக்கக்கூடிய பலவிதமான நோய்களும் குணப்படுத்தப்படும். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற தொற்று வியாதிகளும் வராமல் தடுக்கப்படும். சரும நலம் மேம்படுவதற்கு கொத்தவரங்காய் எடுத்துக்கொள்ளலாம். நமது சருமம் எனப்படக்கூடிய வெளிப்புற தோல் நமது உடலை பாதுகாப்பதோடு நமக்கு அழகிய தோற்றத்தையும் தருது. கொத்தவரங்காய் சரும பிரச்சனைகளுக்கு மிகுந்த உதவி செய்யும். கொத்தவரங்காயில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் வேதிப்பொருள்கள் சேதமடைந்த திசுக்களை நம்முடைய சருமத்திலிருந்து நீக்கும். அந்த டெட் செல்ஸ், இறந்த செல்கள், அழுக்குகள், கிருமிகள்லாம் வெளியேற்றுவதால் முகத்தில் தோன்றக்கூடிய கரும் புள்ளிகள், கண்ணில் தோன்றக்கூடிய கண் கருவளையங்கள், பருக்கள் எல்லாமே ஏற்படாமல் தடுத்துக் கொள்ளலாம். மின்னக்கூடிய மிருதுவான சருமம் நமக்கு கிடைக்கும். மலச்சிக்கல் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கு நம்ம கொத்தவரங்காயை வந்து எடுத்துக்கொள்ளலாம். ஒரு சிலருக்கு வயிற்றில் வந்து உணவை செரிப்பதற்கு இருக்கக்கூடிய செரிமான அமிலங்களினுடைய சமநிலை சீர்கெடுவதால் சாப்பிடக்கூடிய உணவுகளை செரிமானம் செய்வதில் பிரச்சனை ஏற்பட்டு மலச்சிக்கல் உண்டாகும். இல்லைன்னா அதிகமான நான்வெஜ் ஃபுட்ஸ் எடுத்துக்கிறது, மாவுச்சத்து இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கிறது, நீர் சத்தும் நார் சத்தும் குறைவாக சாப்பிட்றது, இந்த மாதிரி காரணங்களாலும் மலச்சிக்கல் ஏற்படும். இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க கொத்தவரங்காய் தங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது இதில் இருக்கக்கூடிய நார் சத்து இந்த மாதிரி சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், செரிமானம் சார்ந்த பிரச்சனை எல்லாத்தையுமே வந்து க்யூர் பண்ணிடும். பற்கள், எலும்புகள், தசைகள் பலம் பெறுவதற்கு சர்க்கரை வள்ளி கிழங்கோட நம்ம வந்து குறிப்பாக வந்து கொத்தவரங்காய் சாப்பிட்லாம். ஸோ உடலுக்கு கால்சியம் சத்து அவசியம். இந்த கால்சியம் சத்து நம்ம உடலினுடைய பற்கள், எலும்புகளினுடைய உறுதித்தன்மைக்கு அவசியமாக இருக்கும். கொத்தவரங்காயில் கால்சியம் சத்து இருக்குது. வாரத்தில் ஒரு தடவையாவது கொத்தவரங்காய் உங்களுடைய உணவுகளை சேர்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கால்சியம் சத்து கிடைக்க ஆரம்பிக்கும் போது உங்களுடைய பற்கள் வந்து வலிமை பெற ஆரம்பிக்கும், எலும்புகளும் வலிமை பெறும். ஒரு நாற்பது வயசுக்கு அப்புறம் கூட உங்களுடைய எலும்பு ஸ்ட்ராங்காக இருக்கும். ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம் போன்ற எந்த விதமான எலும்பு சார்ந்த பிரச்சனையுமே வந்து இருக்காது. குறிப்பாக மூட்டு அழற்சி எல்லாம் உங்களுக்கு வந்து இருக்காது. உறுதிப்படுத்திக்கலாம் எலும்பை. தசைகளினுடைய இயல்பான சுருங்கி விரிவக்கூடிய அந்த ஆற்றல் பெறுவதற்கும் தசைகள் வலு பெறுவதற்கும் கொத்தவரங்காய் வந்து ஹெல்ப் பண்ணும். இதய நோய்கள் ஏற்படாமல் தடுப்பதற்கு சர்க்கரை வள்ளி கிழங்கு கூட அது கூட வந்து நம்ம நம்மளுடைய உணவுகளை கொத்தவரங்காய் எடுத்துக்கலாம். இதய நோய்கள் மற்றும் பாதிப்புகள் கொண்டவர்கள் இயற்கை உணவுகளான பழங்கள் மற்றும் காய்கறிகளை அதிகம் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். உணவு நிபுணர்களும் அதை தான் பரிந்துரைக்கிறாங்க. கொத்தவரங்காய் இதயத்திற்கு நன்மை கொடுக்கும். கொத்தவரங்காய் அடிக்கடி சாப்பிட்டு வரும்போது பிபி ப்ராப்ளம் நமக்கு கண்ட்ரோலாக இருக்கும். ஸோ அந்த ரத்த அழுத்தம் கண்ட்ரோலாக இருக்கிறதால ரத்த நாளங்களில் கொழுப்பு படிவு நமக்கு எதுவும் இருக்காது. இதனால் இயல்பான முறையில் ரத்த நாளங்கள் சுருங்கி விரிஞ்சு இதயத்துக்கு ரத்தத்தை அனுப்புறதால மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற எந்த பிரச்சனையும் இல்லாமல் நலமோடு இருக்கலாம். ஸோ நம்மளுடைய இதயம் ஆரோக்கியமாக இருக்கும். மன அழுத்தம் நீங்கி போவதற்கு கொத்தவரங்காய் எடுத்துக்கொள்ளலாம். பரபரப்பான வாழ்க்கை முறை மற்றும் எதிலும் அவசரப்படக்கூடிய தன்மை அதிகம் இருக்கிறதால சிலருக்கு மனப்பதற்றம், மன அழுத்தம், நரம்பு கோளாறுகள், தூக்கமின்மை இந்த மாதிரி பிரச்சனைலாம் அதிகம் ஏற்படுது. கொத்தவரங்காய் இவங்கெல்லாம் எடுத்துக்கொள்ளும் போது நரம்புகளை வலுப்படுத்தக்கூடிய சக்திகள் அதிகமாக அவங்களுக்கு கிடைக்கும். எனவே கொத்தவரங்காய் அடிக்கடி சாப்பிட்டு வரும்போது உடலும் ஆரோக்கியமாக இருக்கும், மனமும் ஆரோக்கியமாக இருக்கும். செரட்டோனின் மற்றும் டோபமைன் போன்ற மன அழுத்தத்தை நீக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஹார்மோன்கள் சுரக்கப்பட்டு கொத்தவரங்காய் நமக்கு மன அழுத்தத்தை நீக்கும். எனவே வாரத்தில் ஒரு தடவையாவது கொத்தவரங்காய் எடுத்துக்கொண்டு நிறைய மருத்துவமைகளை பெற்று நலமோடு வாழக்கூடிய வாய்ப்பையாவது பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.